அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குழந்தை செல்வம் பெறறதுக்காகவும் பெற்ற குழந்தைகள் நன்மக்களாக இருக்கிறதுக்காகவும் இந்த துவாவை ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி மில்லதுன்க ஸுர்ரியத்தன் த்வய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. இறைவா, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி மில்லதுன்க ஸுர்ரியத்தன் த்வய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. இறைவா, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ வ அன்த ஹைருல் வாரிசீன். யா அல்லாஹ், நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டு விடாதே. ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ வ அன்த ஹைருல் வாரிசீன். யா அல்லாஹ், நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டு விடாதே. ரப்பி ஹப்லி மினஸ் ஸ்வாலிஹீன். என் இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. ரப்பி ஹப்லி மினஸ் ஸ்வாலிஹீன். என் இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. Thanks for watching. Subscribe our channel. அஸ்ஸலாமு அலைக்கும்.